Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போறோம்னா, விரைவில் பார்த்தீங்கன்னா சசிகலா தலைமையில் வந்து அதிமுக ஒன்றிணைய போகுதுன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேச்சுவார்த்தை முடிச்சிட்டாங்க. ஒன்றிணையத்துக்கு எல்லா உறுப்பினருக்கும் பார்த்தீங்கன்னா சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. பத்து சதவீதம் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் மட்டும் தான் மேற்கொள்ள வேண்டியது இருக்குன்ற மாதிரி இரண்டாவது முறையாக சசிகலா வந்து பேட்டி கொடுத்தது தான் ஹைலைட்டு. ஸோ இது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கலங்கடிச்சிருக்கு. என்னப்பா தொண்ணூறு சதவீதம் சொல்கிறாங்க, பத்து சதவீதம் சொல்கிறாங்களேன்ற மாதிரி ஒரு பயம் இருக்குது. ஒருவேளை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கிட்டாங்கன்ற ஒரு பயம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி தான் ஒரு செயலில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுல சசிகலா காலை வந்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியோட ஃப்ரீயாக விட்டார். எடப்பாடின்ற முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா கட்டுக்கோப்போடு இருக்கணும். எல்லா அமைச்சருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டுப்பாடோடு நடத்தணும். ஏதாச்சும் தவறு நடந்தால் அவங்களை கண்டிக்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பண்ணவே இல்லை. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி தலைமை வேண்டும்னு சொல்லிட்டு எல்லா முன்னாள் அமைச்சருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. ஏன்னா பெரிய லெவலில் கண்டுக்கவே இல்லை எடப்பாடி பழனிசாமி, ஏதாவது பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. ஏன்னா எடப்பாடி முதலமைச்சரை தக்க வச்சுக்கொள்ள இதுதான் அவருக்கு பார்த்தீங்கன்னா கை கொடுத்துச்சு. ஆனாலுமே இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா அதே ரூட்டை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு பல்கான ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ டெல்லியும் பார்த்தீங்கன்னா நிறைய வழக்குலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சசிகலா பெரிய லெவலில் கண்டுக்கல. அவங்களோட சொத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா மீண்டும் அவங்க கைக்கே வந்துருச்சு. ஒரு சில சொத்துக்களை விற்று பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் ஆக்கி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறதா வந்து பரவலாக பேசப்பட்டுச்சு. பட் எந்த உறுதியான தகவல் இல்லை. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டெல்லிக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமி ஒரு நாள் சென்னையில் இல்லாட்டியும் இல்லை சேலத்தில் இல்லாட்டியும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்து இருக்க நிறைய முன்னாள் அமைச்சர்கள் ஒரு நாள் எடப்பாடி இல்லாட்டியும் ரகசிய கூட்டம் போட்டுருவாங்கன்ற அளவுக்கு தான் இப்போ அதிமுக இருக்குது. அதுக்கு சான்றே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கேரளா போயிருக்கும்போது அந்த சமயத்தில் வேலுமணி போய் வந்து சந்திச்சது ஓபிஎஸ் அணியை சேர்ந்த வைத்தியலிங்கம். இதுவே ஒரு சாட்சியாக தான் பார்க்கப்படுது. ஸோ ஓபிஎஸ் என்னப்பா பண்ணிட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஓபிஎஸ் அமைதியாகவே இருக்காரு. ஸோ சசிகலாவோட இணையத்துக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ அவைத்தலைவர் நினச்சாதான் இந்த பொதுக்குழுவை கூட்ட முடியும். ஸோ அவைத்தலைவர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்கிற பேச்சு தான் கேட்பாராங்க கேட்டிங்கன்னா இல்லை. சசிகலா அப்போ வந்துட்டாங்கன்னா சசிகலா பேச்சையும் கேட்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீனியர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சசிகலாவோக்கு தான் ஆதரவுக்கு தெரிஞ்சுட்டு வராங்க. என்ன தான் எடப்பாடி பழனிசாமி போய்ச்சலா போய்ச்சலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஓங்கி கத்தினாலும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு ஆதரவு இல்லை. எடப்பாடியே பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலாக கூட மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கார். ஒரு ஒன்றிய செயலாக மாற்றினாலுமே அவரோட பதவி காலியாகின்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா இன்னும் வரைக்கும் நீடிச்சிட்டு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிர்வாகிகளும் மாற்றாமலே இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் ஆரம்பிச்சிருந்தாரு. அதே மாதிரி ஓபிஎஸ் ஆதரவாளர் பிரிஞ்சு போனாங்கல்ல, புகழேந்தி, ஜேசிடி பிரபாகர் அவங்கெல்லாம் ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ எடப்பாடியே ஆரம்பிச்சிருக்காரு. எடப்பாடி எதுக்கு ஆரம்பிக்கணும்? அவர் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லும் போது எல்லாமே ஒன்றிணைச்சு தான் இருக்கும். ஒரு சில பேர் மட்டும் தானே வெளியே இருக்காங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அது ஓபிஎஸ் மட்டும் தான் வெளியே இருக்காரு. அவர் செல்லா காசுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ எதுக்கு உங்க ஒன்றிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எடப்பாடி பழனிசாமியில் அதிருப்தி தெரிவித்து ஆரம்பிச்சிட்டாங்க மாவட்டந்தோறும். அதனால் ஒன்றிணைப்பு ஒன்றிணைப்பு குழுனா இப்போ பிரிஞ்சு போனோன்னா ஓபிஎஸ் இணைச்சிக்கலாம், அவர் வேறு கட்சிக்கு போகலாம். சசிகலா இணைச்சிக்கலாம், டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா கட்சியை இணைச்சு ச பயணிக்கலாம். ஆனால் திருநாவுக்கரசெல்லாம் பல கட்சியை மாறிட்டார். ஜெயலலிதா எதிர்த்து ஒரு கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஜெயலலிதா எதிர்த்தவங்களே பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுக்குறான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா ஓபிஎஸ் அவர் சமூகத்தை சேர்ந்தவங்க. ஸோ then மாவட்டங்களில் அவரை களமிறக்கி விட்டா மிகப்பெரிய லெவலில் வந்து நம்மளுக்கு வந்து வாக்கு சதவீதம் கூடுமோ, இந்த பக்கம் இருக்க அந்த பிரச்சனையை தீர்க்கலாமோன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. பட் அது சாத்தியமே இல்லை. திருநாவுக்கரசரை தூக்கி பார்த்தீங்கன்னா துணை பொதுச்செயலாளர் பதவியை கொடுத்து உட்கார வச்சாலும் அது அதிருப்தியை தான் உருவாக்குன்றாங்க தென் மாவட்டங்களில் டேட்டா பற்றில. ஸோ ஃபெயிலியரில் முடியும். யார் ஒன்றிணைக்க போகிறாங்க? எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு ஜெயக்குமார்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ இவர் எதுக்கு ஒன்றிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காருன்ற மாதிரி ஒரு கொஸ்டினாகவே இருக்குது. ஸோ நிறைய சீனியர்கள் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்காங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு முன்னாள் அமைச்சர்கள் ஊழல் வழக்கில் சிக்கலில் இருக்காங்க. ஸோ எம்ஆர் விஜயபாஸ்கர் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து இப்போ அவரை தேடிட்டு கைது பண்ணதெல்லாம் நமக்கு தெரியும். அதுக்கெல்லாம் பெரிய லெவலில் அறிக்கை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொடுக்கவே இல்லை. அப்போ அந்த ஏழு முன்னாள் அமைச்சரை நம்ம தெரியும், வேலுமணி, தங்கமணி இவங்க எல்லாமே கைதானாலும் நம்மளுக்கும் அதே நிலமை தான் போல, எடப்பாடி நம்ம கை விட்டுருவார் போலன்ற மாதிரி அவங்களும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இனி எடப்பாடி பழனிசாமியை நம்பி பிரயோஜனம் இல்லைன்றதும் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விரைவிலே பொதுக்குழுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.